அனைவருக்கும் வணக்கம். இந்த தவெக மாநாட்டில் பயங்கரமாக ஒரு ஆப்ரேஷன் பண்ண போறேன் அப்படின்னு போன இடத்துல ஆப்ரேஷன் பண்ணி விட்டாங்க இல்லையா? அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ரொம்பவே நொடிஞ்சு போயிருக்கிறாராங்க முக்தார் அவர்கள். ஒரு மாதிரி மன உளைச்சல். சில நேரம் அவர் மனசுக்கு சுருக்கு சுருக்குன்னு தான், சில நேரம் கடுகடுன்னு இருக்குதான், சில நேரம் அப்படியே கண்ணை இருட்டிக்கிட்டு வருதான். அந்த மாதிரியான பல மன உளைச்சல்களில் பாதிக்கப்பட்டு என்னடா பண்றது, இந்த வியாபாரத்தை இதுக்கு மேலேயும் கண்டினியூ பண்ணுமா, இல்லை விட்டுறலாமா, விட்டுட்டு பழைய தொழிலுக்கே போயிடலாமா அப்படின்ட்டு பல விதமான அலுசினேஷன்ஸ்ல அவர் சுத்திட்டு இருக்கிறாராம். தூங்கும் போதெல்லாம் அப்படி வருதான் பல காட்சிகள் கண்ணு முன்னாடி. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எப்படியாச்சும் நம்ம அந்த பட்ட புண்ணுக்கு நம்ம தீர்வு தேடி ஆகணும், பழிக்கு பழி வாங்கி ஆகணும், என்ன பண்றது அப்படி இப்படின்ட்டு. ஏன்னா அவர் போன ப்ராஜெக்ட் அப்படிப்பட்ட ப்ராஜெக்ட்டுங்க. இப்ப தவெக மாநாடு நடக்குது அப்படின்னும் போது பல்வேறு ஊடகங்களுக்கு பல்வேறு டாஸ்க்களை கொடுத்து எப்படி கவர் பண்ணாங்க அந்த ரெண்டு நாள் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். எதை வச்சு அவங்க பண்ண அந்த வேலையை வச்சே நமக்கு தெரியும். ஆமா, ஆனாலும் இவரை கொஞ்சம் ஸ்பெஷலா தான் கவனிச்சிருப்பாங்க. எப்பா இவர் கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட், மற்றவங்க எல்லாம் போயிட்டு மேலாப்புல எடுத்தாங்கன்னா இவர் குப்பை தொட்டியிலிருந்து கக்குசு போற இடம் வரைக்கும் விடமாட்டாரு, எல்லா இடத்தையும் போயிட்டு அங்க ஏதாச்சும் மிஸ்டேக் நடக்குதான்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு எக்ஸ்பர்ட்டான ஆளு, இவரை கொஞ்சம் தனியா கவனிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கலனாலும் இவரே போயிட்டு அதெல்லாம் நான் பண்ணுவேன், போடுங்கப்பா போடுங்க, அந்த பையில உண்டு இல்லைன்னு ஆக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லி பாவம் போயிருக்காப்புல. போன இடத்துல பிடிச்சி நாலு அடி அடிச்சிருந்தாங்கனாலோ நாலு ஊமை குத்தா குத்தி இருந்தாங்களோ அதை வச்சு கூட ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணிருக்கலாம். ஒரு ஊடகவியலாளர்களே தாக்கிப்பட்டாங்களே அப்படின்னு சொல்லி அதுலயாச்சும் ஏதாச்சும் ஒரு சின்னதா ஸ்கோர் பண்ணிருக்கலாம். அதுவும் பண்ணாம இதை இப்படி பிடிச்சி அப்படியே கூட்டிட்டு போய் வெளியே விட்டு அப்படியே ஓடி போயிரு அப்படின்னு துரத்தி விட்டதுங்கிறது அவமானத்தில் உச்சகட்ட அவமானமா மாறி போச்சே அப்படின் போது இந்த பழி வாங்குறது எப்படின்றது அது உக்கரம் அதிகமாயிட்டே போகுது. இந்த சூழல்ல என்ன பண்றாரு, ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்றாரு. நேற்று இருந்து சமூக ஊடகங்கள் அதுதான் பயங்கர வைரல். என்ன அந்த வீடியோ அப்படின்னா, தானாக வந்து சிக்கிய அனில் குஞ்சு துவைத்து எடுத்த முக்தார் அகமது அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பக்கம் ஒரு அனில் படத்தை போட்டு அனில் குஞ்சு தமிழக வெற்றி கழகம் அது வந்து ஃபோன் பண்ணிச்சான். இந்த பக்கம் இருக்கிறது யார் அப்படின்னா ஏ முக்தார் அகமது. ஏன்னு திட்டலைங்க, ஏ இனிஷியலு, காட்சி ஊடக சூப்பர் ஸ்டார், ரைட்டு. இப்ப இவருக்கு வந்து அவர் போன் பண்ணிட்டாராம். யாருக்கு? முக்தாருக்கு, ஒரு தாவேகாக்காரர். அவரை வந்து முக்தார் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டாராம். அந்த ஆடியோவை அவரே வெளியிட்டிருக்காரு. இந்த காட்சி ஊடக சூப்பர் ஸ்டார்கிட்டே ஒரு அனில் குஞ்சு கால் பண்ணா சும்மா விடுவனா அப்படின்ட்டு. இருங்க ஒரு சில அது கேளுங்க, சும்மா லைட்டா சாம்பிள் மட்டும் கேளுங்க, இதை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்குது.
எஸ் முக்தார் சொல்லுங்க. எஸ் முக்தார் தான் சொல்லுங்க.
சார், அதாவது அந்த இது மாநாடுக்கு போயிட்டு தண்ணி பைப் திருவி விட்டு தண்ணி வரலன்னு சொன்னீங்களே சார்.
ஆமாப்பா.
ஆ ஏன் சார் அப்படி பண்றீங்க?
இல்ல என்ன பண்ண சொல்லுங்க.
இல்லை, ஏன் அப்படி பண்றீங்க?
இப்ப என்ன கேட்டீங்களே, இப்ப எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்களே, அதே மாதிரி புசியானது ஃபோன் பண்ணி கிரீஸ் தடவுனீங்களே, ஏன் தடவுனீங்க?
என்ன சார்?
கிரீஸ் கிரீஸ் அந்த கிரீஸ்ல கிரீஸ் தடவுனீங்களே, ஏன் தடவுனீங்க? பவுன்சர் வந்து பவுன்சர் வந்து ரசிகர்களை தூக்கி போட்டாங்களே மிருகத்தனமா, ஏன் போட்டீங்கன்னு கேட்டீங்களா?
ஆமாம் சார்,
நான் உங்களுக்காக நான் பேசுறேன், எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க கேக்குறீங்க.
சார் எங்களுக்காக நீங்க பேசல சார், உங்களுக்காக நீங்க பேசுறீங்க.
உங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உங்களை தூக்கி விசில் அடிக்கிறான், அதை கேட்க மாட்டேன்றீங்க.
உங்களை உங்களோட யூடியூப் சேனல் வீடியோ, அதாவது உங்க யூடியூப் உங்களுக்கு விளம்பரம்.
நீங்க எனக்கு நேரம் உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க குடும்பம் எல்லாமே இருக்கு. அதை கவனிக்காம வெட்டியா போய் ஃபோன் பண்ணி இன்னொருத்தருக்காக பேசுறீங்க. விஜய் வாழ்கன்றீங்க, அவர் வாழ்ந்துருக்காரு. அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க வீட்டுல இருக்காங்க. அவங்கள வந்து இடத்துல நிக்கிறாங்க. அவங்கள மாநாடுக்கு வந்து.
இப்படி ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்குங்க மூச்சு விடாம அப்படியே கண்ணா பின்னா கண்ணா பின்னான்னு பேசியிருக்காரு. பேசி தள்ளிட்டு எடுத்து போட்டாரு. அணில் குஞ்சு ஒண்ணு ஓட விட்டு துவைத்து எடுத்த முக்தார் அகமது அப்படின்ட்டு. இரு, அதாவது ஒரு ஆடியோ கேட்டோம்னா அது ஒரு நாலஞ்சு டைம் கேட்டோம்னா இது டுபாக்கூரா இருக்கலாம், இது செட்டப்பா இருக்கலாம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு குழு கிடைக்கும். ஆனா இந்த ஆடியோவை ஏங்க ஆன் பண்ண ரெண்டாவது செகண்ட்லேயே இது டுபாக்கூர், இது செட்டப்பு அப்படின்னு சொல்லி நமக்கு சந்தேகம் வருது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தொன்பது விழுக்காடு அதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். எப்படி சொல்ற அப்படின்னா, நம்ம முக்தார் இருக்கார் இல்லையா, பேசிக்கலி சார் ஒரு தொடர்நடிகை, ஆமா பயந்தாங்கோலி. அவருக்கு யாருன்னா இப்படி ஃபோன் பண்ணாங்கன்னா ரேண்டமா என்ன பண்ணுவார் பேசிக்கலினா, ஃபோனை அட்டன் பண்ணிட்டு ஹலோ அப்படிம்பாரு. இப்போ ஆப்போசிட்ல இருக்கிறவங்க முக்தாரா அப்படின்னு சொல்லும்போது யாருங்க அப்படின்னு கேட்பாரு. இல்லைங்க முக்தார் பேசுறீங்களா அப்படின் போது அந்த டோனை வச்சே கெஸ் பண்ணிடுவாரு. ரீசெண்டாக நம்ம என்ன வீடியோ போட்டோம், எதுக்காக இப்போ இந்த கால் வருது, ஆஹா ஆபத்து நெருங்குது போல இருக்குதே அப்படின்ட்டு உள்ளுக்குள்ள அனுமானிச்சு அடுத்த செகண்டு அப்படிலாம் யாரும் இல்லைங்களேங்க, வாய்ஸை மாத்திருவாங்க, மனுஷன் மிமிக்ரி பண்ணிடுவாப்புல. யாருக்குங்க ஃபோன் பண்றீங்க? ஏங்க ஃபோன் பண்றதுக்கு முன்னாடி யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன் பண்றது இல்லையாங்க, ராங் நம்பருங்க அப்படின்ட்டு ஃபோன் பேசிட்டு கட் பண்ணிடுவாப்புல. மறுபடியும் ஒருவேளை இல்லையே அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்கன்னா தான் முக்தார் இல்லை என்று நிரூபிப்பதற்காக எந்த எல்லைக்கு வரைக்கும் போகக்கூடிய ஆளுனா, ஏங்க இதுக்கு மேல இந்த மாதிரி கால் வந்துச்சு செருப்பால் அடிப்பேன் உங்களை இல்லைங்க, அந்த முக்தார் பயலை, நாரப்பையன், மானங்கெட்ட பையன், அயோக்கிய பையன், அவன் நம்பரை கொடுக்கறத விட்டு பாருங்க என் நம்பரை கொடுத்துருக்கிறான், நீங்களும் பாவம் தெரியாம எனக்கு ஃபோன் பண்ணி முக்தாரான்னு கேட்கறீங்க, பைத்தியக்கார பயலா இருப்பான் போல இருக்குது, அவன் எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவனை செருப்பால் அடிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுவாப்புல. அந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி மிமிக். ஏங்க நான் சும்மா கலாய்க்கிறதுக்காக சொல்ல, இந்த மாதிரி சம்பவம், இந்த மிமிக்ரி சம்பவம் ஏற்கனவே நிறைய நடந்திருக்குது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாப்புல, பாமக பத்தி ஒரு வீடியோ போட்டு ஐயா ராமதாஸ் அவர்களை பற்றி ஏதோ அவங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப தப்பா ஏதோ ஒரு வீடியோ போட்டாப்புல. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஃபோன் சுவிட்ச் ஆஃப். ஏன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆமா, அப்படியே எதிர்கொள்றதுக்கெல்லாம் தைரியம்லாம் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த முக்தார் இவருக்கு வந்து தாவேக்காலேருந்து போன் வந்துச்சா இல்லையான்னு கூட தெரியாம அட்டன் பண்ணி முக்தார் தான் பேசுறேன், ஆமா ஆமாங்க சொல்லுங்க முக்தார் தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லும் போது மூணாவது செகண்ட்ல கண்டுபிடிச்சிட்டேன். ரைட்ரா, இது என்னவா இருக்க வாய்ப்பு அதிகம்னா, இவரே இவருடைய குரூப்ல இவங்களுக்கு ஒரு டீம் இருக்கும்ல, இவங்களுடைய ஒர்க்கர்ஸ் அப்படி இவங்க சேனலுக்குன்னு ஒரு டீம் வச்சிருப்பாங்கல்ல, அதுல யாரோ ஒரு அப்புராணிக்கிட்ட ஒரு போனை கொடுத்து, இங்க பாரு நீ தான் வந்து தவெக தொண்டர், நீ எனக்கு போன் பண்ணி என்னை மடக்கிறதுக்கு கேள்வி கேட்குற மாதிரி கேளு, நான் வந்து உன்னை வச்சு செய்ய செய்யின்னு செய்யற மாதிரி பேசிடுறேன், இதை ரெக்கார்டு பண்ணி நம்ம சேனல்ல அப்படியே அனில் குஞ்சுகளை கதற விட்ட முக்தார், காட்சி உலகின் ஏதாவது காட்சி ஊடகத்தின் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு செட்டப்பா இந்த வீடியோவை எடுத்து வெளியிட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அதான் சொன்னனே அன்னைக்கு பட்ட அசிங்கம், இந்த இப்படி கூட்டு போய் அப்படி போ அப்படின்னு சொல்லி விட்டாங்க இல்லையா, அந்த அசிங்கத்திலிருந்து மீள முடியல. ஏன்னா ஊரு உலகமே பார்த்து சிரிச்சிருச்சு. சரி நம்மால் அசிங்கப்படுறது முதல் முறையா என்றால் இல்லைதான், ஆனால் இந்த மாதிரி அசிங்கப்படுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அப்படின்னும் போது என்ன பண்றாப்புல, பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு சொல்லி உணர்ச்சி துடிக்குது. அப்ப இது ஒண்ணு முயற்சி பண்றாரு, பெருசா செல்ஃப் எடுக்கல. அடுத்ததாக ஒரு கேரக்டர் கொண்டு வரணும்னு உள்ள ஆசைப்படுறாரு. வழக்கமா இவர் பேட்டிக்கு அந்த டபுள் மீனிங் பேட்டி, பெண்களை வச்சு பேசுறது, அதை வச்சு ஒரு தலைவரை டிஃபேம் பண்றது, இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல அப்படின்லாம் வருவாங்க. இப்பெல்லாம் யாரும் போறதில்ல, அட போயா நீ போய் சின்ன பசங்க கிட்ட அசிங்கப்பட்டு வந்தாலும் உங்ககிட்ட யார் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. தேடி தேடி பார்த்திருக்காரு, யாரும் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு பீஸை பிடிச்சிருக்காரு. அந்த பீஸ் யாருன்னா குடியாத்தம் குமரன் அப்படிங்கிற இவரு. யாருப்பா இவரு? திமுகக்காகலாம் பேசியிருக்காரு, பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்காரு, அப்பப்போ வீடியோ போட்டு ஃபேஸ்புக்லலாம் லைவ் போடுவாரு. ஆமா, இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒரு விஷயம் இருக்கு. இந்த குடியாத்தம் குமரன் இருக்காருல்ல, அவரு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய பகுதியை சேர்ந்த அமைச்சர் யாரு, துரைமுருகன் அவர்கள், அவரை பத்தி ஒரு வீடியோ போட்டாரு. அதை நான் தனியா காட்டுறேன். போட்டு கண்டா மேனிக்கு பேசிடுறாரு. அப்ப இருந்து கட்சியில ஒதுக்கி வச்சிட்டாங்க, எந்த மீடியாவுக்கும் கூப்பிடுறதில்ல, எந்த வாய்ப்பும் கொடுக்கறதில்ல. ஆளு இப்ப தனிமைப்படுத்தப்பட்டாரு. இப்ப இந்த நபர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, எதிர்த்தரப்புல இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட போன் பண்ணி, தலைவரே கட்சியில கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, கட்சிக்காரங்களும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, ஏதாச்சும் ஒரு வீடியோ வீடியோ போட்டு என்னையாச்சும் நல்லா வண்ட வண்டியா நாலு திட்டு திட்டுங்க, நாலு கேள்வி கேளுங்க, என்னை திட்டியாச்சும் வீடியோ போடுங்க, அப்பதான் அப்பயாச்சும் எங்க கட்சிக்காரங்களுக்கு எங்க கட்சியில இருக்கிற பொறுப்பாளர்களுக்கு என் ஞாபகம் வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஆளு. ரைட்டா? இப்படியாக இருக்கக்கூடிய இந்த ஈயும் ஆஹ் இந்த ஈயும் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒன்னா இணையிற தருணம் ஒண்ணு கிடைக்குது. ரைட்டு, நமக்கும் நம்மளை சீன்றதுக்கு ஆள் இல்லை, அவருக்கும் அவரை சீன்றதுக்கு ஆள் இல்லை, நாம ஏன் ஒன்னா சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போடக்கூடாது, அது லோக்கல்லே வேலூர் குடியாத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு பேட்டி. அவர் பாவம் டச்சு விட்டு போச்சு, ட்ரை பண்றாரு, சரியா பேச முடியல. இவர் எடுத்து எடுத்து கொடுக்குறாரு. ஏங்க கோவமே வராதா அப்படின்னதுக்கு அப்புறம் தான் செருப்பால் அடிப்பேன் அவனே இவனே அங்கிள்னு சொல்றேன் நீ அப்படின்னு. பாவம், எனக்கு அவரை பார்த்து எதுவும் கஷ்டம் இல்லை. இப்ப இந்த பேட்டி கொடுத்தது மூலமா அவருக்கு ஒரு சின்ன ஏதாச்சும் கிடைச்சிருக்கலாம், ஒரு சின்ன வெளிச்சம் கிடைச்சிருக்கலாம், அது நமக்கு சந்தோஷம்தான். இது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணி அந்த பழி வாங்கணும் அப்படின்ற அந்த உணர்ச்சிக்காக போராடிட்டு இருக்குது. ஆனா அப்படி முயற்சி பண்ணி வீடியோ போட்டோம், அந்த வீடியோவும் வியாபாரம் ஆகல. இதுதான் மிகப்பெரிய துயரங்க. துயரத்துல துயரம், ஒரு பெரிய சம்பவம் பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணி அதுவும் செல்ஃப் எடுப்ப செல்ஃப் எடுக்காம போகும்போது ஒரு துயரம் வரும் பாத்தீங்களா? அந்த துயரத்துலதான் இப்ப இந்த ஆளு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. இப்ப இந்த பீஸ் ஒரு சம்பவக்காரன் அப்படின்னு நம்பி இதுக்கு ஒரு ஆபீஸையும் போட்டு கொடுத்து ரெண்டு கேமரா வாங்கி கொடுத்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் பாதுகாப்புக்கு ஒரு போலீஸ் அப்படிங்கிறதெல்லாம் போட்டு கொடுத்து பெருசா ஏதோ பண்ணி கிழிக்க போறாரு அப்படின்னு விட்டா, சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து வியாபாரமே இல்லை. ஏதோ ஒரு பத்து எயிட்டீன் பிளஸ் வீடியோ மட்டும் ஓடி இருக்குதே தவிர வேற எதுவுமே ஓட மாட்டேங்குது. அவரு துவக்க விழான்னு சொல்லி ஆஹ் இவரு தோழர் திருமாவளவன்ல இருந்து இன்னும் முக்கியமா ஆளுங்கெல்லாம் வச்சு துவக்க விழா நடத்துறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓராண்டு நிறைவு விழா அப்படின்னு சொல்லி நடத்துறாரு. அந்த விழாவும் ஓட மாட்டேங்குது. அதை பத்தி போட்டாலே யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன்? ஏன்னா இது ஆளுடைய நம்பகத்தன்மை எவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு புண்பட்ட ஒரு என்ன சொல்றது, அதை புண்பட்ட ஒரு ஜீவராசியாக ஆமாங்க, விசித்திரமான படைப்பு. அதனால டக்குன்னு இப்ப புண்பட்ட சிறுத்தை, புண்பட்ட சிங்கம் அப்படிங்கவும் சொல்ல முடியல. புண்பட்ட ஒரு முக்தாராக ஆஹ் அவர் இன்னைக்கு திரிஞ்சிட்டு இருக்கிறாரு. இந்த சூழல்ல இந்த குடியாத்தம் குமரன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து இப்படி ஆவேசமா பேட்டி கொடுத்திருக்காரு இல்லையா, இவரு எதுக்காக திமுக இருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டாரு, யாரும் கண்டுக்கிறது இல்லை அப்படின்னா, அவருக்கு என்ன பிரச்சனையோ ஒரு தடவை போன ஒரு தடவை வீடியோவை போட்டு திடீர்னு இப்ப ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க அப்படின்னா பொதுமக்களாகி இருக்கிறவங்களுக்கு, அது கட்சியில இருக்கிறவங்களுக்கு அந்த அமைச்சரை பார்த்து கேட்கறதுக்கு பல கேள்விகள் இருக்கும், பல சந்தேகங்கள் இருக்கும், அப்படி கேட்கலாம். இவருக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இவர் தனக்கு வந்த சந்தேகத்தை வீடியோல கேட்டுவிட்டார். அப்படி என்னப்பா சந்தேகம் அப்படின்னா இதுதான் அவருக்கு வந்த சந்தேகம்.
மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களே, எந்த நேரத்தில் என்னை கோமனா ஊத்திங்க, இப்படி ஒரு புள்ள உங்களுக்கு பிறந்துக்கிறாரு கதிரானந்தன்.
ஏயா கேட்கறதுக்கு வேற கேள்வியே கிடைக்கலையா அவ்வளவு பெரிய மனுஷங்கிட்ட. இந்த டீட்டெயில், இந்த ஒரு தகவலை தெரிந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் அப்படின்ற ஒரு கோவம் திமுக தரப்புல வந்ததுக்கு அப்புறம் தான் ஆளை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பாவம் அட்டென்ஷன் இல்லாம இருந்த அந்த நபருக்கு முக்தார் அவர்கள் அவரால் முடிஞ்ச ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காரு தன்னுடைய வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காக. இப்படி தொடர்ச்சியாக தன்னுடைய வியாபாரம், தன்னுடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது தேய்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அடுத்ததாக என்ன செய்வதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது அப்படின்னா தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன பிரம்மாஸ்திரம் அப்படின்னா, வழக்கம் போல தொண்ணூறுகள்ல எண்பதுகள்ல இருந்த ஏதாச்சும் ஒரு முக்கியமான அந்த டைம்ல கனவு கன்னியாக இருந்த ஏதாச்சும் ஒரு நடிகை, அந்த நடிகையுடைய அந்தரங்கம், அந்த நடிகையுடைய ஆஹ் தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்க அவங்க பீக்ல இருந்த காலத்துல என்னென்ன மாதிரியான ஆஹ் சர்ச்சைகள்லாம் அவங்கள சுத்தி இருந்துச்சு, அந்த சர்ச்சைகள்லாம் உண்மையாவே நடந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பழைய பெருச்சாலியை கூட்டு வந்து உட்கார வச்சு அதை கதை கட்டி அதை எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூண்ட முடியுமோ அந்த அளவுக்கு தூண்டி விட்டு வீடியோ பண்ணி வியாபாரம் பார்க்க முயற்சி பண்ணுவார். அவருக்கும் சில ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு அப்படியேப்பா வந்து கொடுக்குறாரு விருந்தினர், அவருடைய பேச்சை விட முக்தாருடைய பேச்சுல தாங்க காமம் கொப்பளிக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமா கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி தன்னுடைய பல வியாபாரத்துக்குள்ள திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அந்த வியாபாரமும் செயல்படுக்கல அப்படின்னா அதுக்கும் பழைய வியாபாரம் ஒண்ணு இருக்குது. ஆமா, ஆஹ் அது மீடியால ரொம்ப நாளா இருந்து பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அந்த வியாபாரத்துக்கு போயிரியா, தொல்லை இல்லாத வேலை. உண்மையிலே நல்ல பேச்சு திறமை இருக்குது, நல்ல வாய் இருக்குது. இந்த நான் ஸ்டாப்பா பேசுறத நேரமா அங்கிருந்து தான் கத்துக்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மூச்சு விடாம பேசுறது. ஆமா, ஆஹ் அது எப்பயுமே அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அந்த திறமை நல்லா வரும். நானும் நிறைய பார்த்துருக்கிறேன், ரோட்லெல்லாம் பார்த்துருக்கிறேன். சுற்றி ஆளுங்க நின்றுருப்பாங்க, நடுவில் உட்காந்துட்டு இருப்பாரு. அப்படி ஒரு நான் ஸ்டாப்பா பேசி தாங்கிட்ட இருக்கிற அந்த லேகியத்தையோ ஏதோ ஒன்றையோ விற்கக்கூடிய அந்த ஒரு இது பிதாமகன் படத்துல வர மாதிரி அந்த ஒரு ஆற்றல் இருக்கிறத நம்மளால உணர முடியுது. பேசாம அந்த வியாபாரத்துக்கே போயிடலாமே, இதுவும் ஒருவேளை ஒர்க் அவுட் ஆகலைன்னா அப்படின்ற யோசனையிலையும் இருக்கலாம். பார்க்கலாம் என்ன பண்ணுவார் அப்படின்ட்டு. அடுத்த வீடியோவுக்கு சந்திப்போம். நன்றி.